I'm so sorry.
It's okay.
It's okay. Ah, it's okay. It's okay. It's okay. It's okay.
ஓ, அப்ப எல்லா தப்பும் எந்தா?
ஆ, உந்துன்னு தெரியுதல்ல, அப்ப எனக்கு சாரி சொல்லு.
சாரிலாம் சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு.
Sorry ma'am, sorry ma'am, sorry madam, sorry madam, sorry. தெரியாம பண்ணிட்டேன் மேடம். சாரி மேடம், மன்னிச்சு மேடம். தப்பா நினைச்சுக்காதீங்க, மனசுல வச்சுக்காதீங்க. எதுல விட்டேன்?
ஒரே அப்பு எண்பது தொண்ணூறு வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு.
ஆ சொல்லுமா. ஆ ஆ நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஆ அப்பா என்னம்மா பண்றாரு, சாப்பிட்டாரா? ஆ சரி சரி. ஆ சொல்லுமா.
ஒரே தூசியா இருக்கு.
இப்படி ஒட்டு கேட்க அசிங்கமா இல்ல?
நம்மள இல்ல, போன்ல.
ഞാനൊരു ചുരിദാർ തയ്ക്കാൻ തന്നിട്ടുണ്ടായിരുന്നു, തയ്ച്ചാ?
ആ, അത് തയ്ച്ചിട്ടുണ്ട്. ദാ ഇതൊന്ന് ഇട്ടോക്കിക്കോ.
ആ ശരി. ചേച്ചി, ഇത് കുറച്ച് ലൂസ് ഉണ്ട്, ഒന്നുകൂടെ ഒന്ന് ടൈറ്റ് ആക്കി തരുമോ?
അതിന്റെ ഫിറ്റിംഗ് ഒക്കെ കറക്റ്റ് ആണല്ലോ.
അല്ല ചേച്ചി, ഇത് ഒന്നുകൂടെ ഒന്ന് ഷേപ്പ് ആക്കാനുണ്ട്.
ശരി, ഊരിട്ട് വാ, ഒന്നുകൂടെ ഒന്ന് ശരിയാക്കി തരാം.
ഇത് കുറച്ചുകൂടെ ഒന്ന് ഷേപ്പ് ആക്കണം.
ആ ശരി, അഞ്ചു മിനിറ്റ് പുറത്തുനിന്നോ, ശരിയാക്കി തരാം. ഇതിന്റെ ഫിറ്റിങ്ങിനൊന്നും ഒരു കുഴപ്പമില്ലല്ലോ. വെറുതെ ഇങ്ങനെ തയ്യൽക്കാരെ ബുദ്ധിമുട്ടിക്കാൻ കുറെ ആൾക്കാരുണ്ടോ? നോക്കിക്കോ, ഞാനിത് തയ്ക്കില്ല, ശരിയാക്കി തരാം.
ആ ശരിയാക്കിയിട്ടുണ്ട് ട്ടാ, പോന്നോളൂ.
ഞാനൊന്ന് ഇട്ടോക്കട്ടെ. ഇപ്പോഴാ ചേച്ചി കറക്റ്റ് ഫിറ്റായത്. ഇനി തയ്ക്കാൻ തരുമ്പോ ഈ അളവ് തയ്ച്ചു തന്നാ മതി.
நீங்க ஃபேமிலியா பைக்ல போகும்போது இந்த மாதிரி ஹெல்மெட் போட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உங்களால விபத்துல இருந்து தப்பிக்க முடியும். ஆனா நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் விபத்து ஆகாதுங்க.
ಅಮ್ಮ, ಎರಡು ದಿನ ಮೈಸೂರ್ಗ? ಅಯ್ಯೋ ಆಗಲ್ಲಮ್ಮ.
ಈ ಫಂಕ್ಷನ್ಗೆ ನೀನ್ ಬರ್ಲೇಬೇಕು ಕಣಪ್ಪ.
ಪ್ಲೀಸ್ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋ, ಅಭಿ ಬಿಡಲ್ಲ.
ಅಭಿ ಕೈಲೇ ಕೊಡು ಫೋನ್, ನಾ ಮಾತಾಡ್ತೀನಿ.
ಸರಿ ಕೊಡ್ತೀನಿ, ನೀನೇ ಮಾತಾಡಮ್ಮ. ಅಭಿ ಅಮ್ಮ, எனக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போக பிடிக்கல, என்ன அனுப்ப முடியாதுன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு ப்ளீஸ்.
நான் பாத்துக்கிறேன், கொடு. ஆ மாமி, ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ?
ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಮಗನೇ, ನೀನ್ ಹೇಗಿದೀಯಾ?
நானே ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ ಮಾಮಿ.
ಅಮ್ಮನ ಎರಡು ದಿನ ಮೈಸೂರು ಕಳಿಸ್ಕೊಡ್ತೀಯಾ ಪ್ಲೀಸ್?
ಎರಡು ದಿನ ಅಮ್ಮ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ನಾವು ಒಬ್ನೇ ಇರ್ಬೇಕಾ ಮಾಮಿ? ಅದಾಗಲ್ಲ ಮಾಮಿ, ಚಾನ್ಸೇ ಇಲ್ಲ. ಸೆವೆನ್ ಡೇಸ್ வந்து கூட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்க ஃபங்க்ஷனை. ஓகே மாமி, பாய் பாய் பாய். எப்படி? Seven days of happiness.
தாலிதான் எனக்கு இப்போ ரொம்ப தான் அடிக்குது. இப்படி போட்டு சொறிவோம். ஆ.
என்னாச்சு? ஆமா தீபா, ஓடுவாமா.
என்னாச்சு அத்தை? என்னாச்சு?
வந்து பாரு, என்னாச்சு பாருமா அவனுக்கு.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
உங்க பையன் சிலம்பாட்டம் சிம்பு ஸ்டெப்லாம் போட்டுட்டு இருக்காரு.
போமா சீக்கிரம் வாமா. என்னன்னு தெரியலமா உனக்கு. ஆமா, உன் தலை மேல என்ன ஏர்பேண்ட் போட்ட மாதிரி இருக்குது? இந்த பாரு, இப்ப பாரு சரியாயிடும் பாரு. ஒன் டூ த்ரீ. மா கிளம்புமா. பாரு சரியாயிடுச்சு பாத்தியா?
என்னம்மா ஆச்சு எனக்கு?
இல்லையா?
என்ன ஆச்சு எனக்கு?
அது ஒண்ணும் இல்லடா, சிம்பிள். கால் யார் பண்றா? இதுதான் டிவி பார்க்கலாமா?
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
அண்ணா, எங்க வண்டி சேல்ஸ் நாங்கண்ணே, இந்த வண்டியாண்ணா?
இல்லண்ணா, எங்க தம்பி வண்டி.
உங்க தம்பி வண்டி எதுண்ணா?
இந்த வண்டி தானா.
அண்ணா, அப்ப வண்டி யார் பேர்ல நடக்குது?
பக்கத்து வீட்டுக்கார பேர்லண்ணா.
பக்கத்து வீட்டுல யார் நடக்கிறது?
எங்க தம்பி.
அண்ணா, இப்ப கடைசியா வண்டி குடுக்குறீங்களா இல்லையாண்ணா?
இல்லண்ணா, எங்க சித்தாப்பா கேட்கணும்.
உங்க சித்தா பேருண்ணா?
எங்க அப்பனா தம்பி.
சரி, மனசே வருத்தமாகுதுப்பா.
ஏன்பா என்னாச்சு?
கடைசியில நானும் எங்க அம்மா அப்பாவை பார்த்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை.
என்ன உங்க அம்மா அப்பா தானே கேட்டேன் எப்படி இருக்கீங்கன்னு, அதுல என்ன அப்பா உனக்கு?
ஆ சொல்லுவப்பா, ஒருத்தவங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எப்ப கேட்பாங்க?
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ஆ, கல்யாணம் ஆன புதுசுல ஒன்னா இருந்தோம், அப்புறம் தனியா வந்தோம். வாரத்துக்கு ரெண்டு முறை போய் பார்த்தேன், வாரத்துக்கு ஒரு முறை போய் பார்த்தேன், அப்புறம் மாசத்துக்கு ஒரு முறை பார்த்தேன். இப்போ எத்தனை இப்போ வந்து எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை பாக்குறேன்னு எனக்கே தெரியல. எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கற அளவுக்கு ஆகி போச்சு. நான் பா பண்றது சார்.
ஏண்டா கூறுகட்ட குக்கரு, நீயாவது மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு உங்க அம்மா அப்பா பாத்துட்டு வர. நான்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டா போறேன், சில நேரம் அதுவும் கிடையாது. வந்துட்டான் புலம்புறதுக்கு, இதுல வேற மனசு ஒரு மாதிரி இருக்கான்.
ஏம்பா உனக்கு காலேஜின் கட்டாயம், நீ இருந்துதான் ஆகணும், அதுக்கு என்ன பண்றது?
மண்ணாங்கட்டி உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? தூக்கி எரிஞ்சிட போறேன், போடா வேலையை பாத்துக்க.
கிட்னாப் பண்றிய, ஒழுங்கா பண்ண மாட்டேன். அவன் என்கிட்ட ஹெல்ப் கேட்குறடா, என்கிட்ட என்கிட்ட கேட்ட மாதிரி வேற யார்கிட்ட கேட்டிருந்தா என்ன இருக்கும்? தள்ளிப்போ. இந்த பாரா ஹெல்ப் எப்படி எழுதி வச்சிருக்கா பாரு.
லூசாடி லூசு.
நீ தான்டா லூசு.
பொடி லூசு.
நீ தான்டா லூசு. நீ தான் லூசு.
லூசுடி நீ.
ஐயோ சரி, யார் லூசுன்னு நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல நான் வீட்ல இருக்கேனா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா.
இரு பார்த்துட்டு வரேன்.
இப்ப தெரியுதா யார் லூசுன்னு? நான் வீட்ல இருக்கேனா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாலே தெரிஞ்சிருக்கும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
அண்ணா
ஆ சொல்லலாம்.
வாஸ்கால் செய்யணும் எவ்வளோண்ணா ஆகும்?
அண்ணா நான் மரம் எடுத்து செஞ்சா இருபதாயிரம் ஆகுண்ணா. நீங்க மரம் கொடுத்தா எனக்கு கூலி மாத்திரம் போதுண்ணா.
ஏ சரி, எல்லாரும் போய் மரம் எடுத்து வந்துடலாம்.
ஆ சரிண்ணா.
A few moments later.
அண்ணா இந்தாண்ணா மரம். இந்த ஏரியாலே அவனு இந்த மாதிரி வாஸ்கால் பண்ணின்னு கூடாதுண்ணா. மயில் பறக்கணும், வாஸ்கால் தெரிக்கணும் அப்படியே.
அது வாழை மரத்துல வாஸ்கால் தெரிக்கணுமா?
பேபி, நானும் ரொம்ப நாளா பொறுமையா போயிட்டு இருக்கேன். உங்க அம்மா பண்றதுல பிடிக்கவே மாட்டேன், செம்ம காண்டேத்திட்டு இருக்காங்க பாத்துக்கோ.
ஆ, எங்க அம்மா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு இருக்கு எங்க அம்மாக்கு நான் யாருன்னு உனக்கு தெரிய போகுது. என்னை நம்பி வந்துட்டல நீ, இதுக்கு மேல எதுக்கும் நீ கண் கலங்க கூடாது. நான் பாத்துக்கிறேன் baby.
A few moments later.
ஏ ரைத்தா தீந்துருச்சு, கொஞ்சம் கேட்டு வாங்கி கூட.
நீயே கேளுடா.
ஏ பயமா இருக்குதுடி, நீயே கேளுடி.
பச்சடி கேட்கவே பயப்படுற நீ போய் உங்க அம்மா கிட்ட கேட்க போறியா? பக்கோடா வாயா.
தோத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆன்லைன்ல நேர்ல போயோ என் ஜெட்டியை நானே வாங்கிக்கிறேன். எல்லா ஜெட்டியும் ஒரே கலர்ல வாங்கி வச்சிருக்க. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரே ஜெட்டி தான் வச்சிருக்கான்னு நினைச்சுக்க மாட்டாங்க.
இரு இரு, உன்னோட ஜெட்டி நான் இல்லாம வேற யார் பார்க்க போறா?
இந்த பொண்ணு இருக்கால, இவ க்ளோஸா இருப்பா, லாஸ்ட் வரைக்கும் இருப்பான்னு நினைச்சேன்.
லாஸ்ட்னா உன் லைஃப் எண்ட் வரைக்கும்.
லாஸ்ட்னா கொஞ்சம் நல்லா கூட டிராவல் பண்ணுவான்னு நினைச்சேன்.
இப்போ கூட இருக்காங்கடா, அலைவா தான் இருக்காங்க.
சேர்ந்து இவளோட வேலைக்கெல்லாம் போகலான்னு நினைச்சேன். இருக்காடி அவ, என் கூட இல்லை. இந்த பொண்ணுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
எங்க இருக்காங்க?
ஒரு காலத்துல ரொம்ப க்ளோஸாக பேசுவேன்டி.
அச்சா, அதனால போயிட்டாளா?
நான் நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் பேசுவேன் இவள்கிட்ட.
இந்தியா விட்டு போயிட்டாளா? அதனால இந்தியா விட்டு போயிட்டாளா?
எங்க வெளியூர் போயிட்டாடி.
நீ இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டியா?
போறத கூட போறத கூட என்கிட்ட சொல்லடி. ஏதோ படிக்க போறேன், நான் அப்ளை பண்ண போறேன்னா டக்குன்னு பொசுக்குன்னு கிளம்பிட்டா அங்க போயிட்டு மெசேஜ் அனுப்புறா ஃபாரின் நம்பர்லேருந்து.
என்ன?
சார் வாழ்க்கையில என்ன எல்லாரும் ஏமாத்துறாங்க. இங்க பாரு, இந்த பொண்ணு இருக்கால, இது வரைக்கும் நான் ஒரு தடவை தான் பேசினேன்.
ஆ.
அதுவும் ஹாப்பி பர்த்டேன்னு எனக்கு பர்த்டே நானா விஷ் பண்ண போய் எல்லாத்தையும் சொல்ல வச்சு,
ஆ. நீ சொன்னியா எனக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுங்க?
இல்லை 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 நான் என்ன பண்ணேன், இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எனக்கு இன்னைக்கு பர்த்டே அவள் விஷ் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி
எச்ச.
நானே போய் அவளை என்னை விஷ் பண்ண வச்சேன்.
அப்புறமா
ஆனா ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்தேன், வாங்கிட்டு போயிட்டா, அவ்வளோதான்.
விஷ் கூட
விஷ் பண்ணா விஷ் பண்ணா அதுக்கு தாண்டி கூப்பிட்டுருக்கேன். அப்பெல்லாம் கிரிஞ்சா இருந்தேன்டி ரொம்ப.
இப்ப கூட கிரிஞ்சா தானே இருக்காங்க.
சுஷீலான்னு ஒரு பொண்ணு இருப்பாடி. அவ என்னமா சொல்லுவா, எனக்கும் கல்யாணம் ஆகும் உனக்கும் கல்யாணம் ஆகும், ஆனாலும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பேசுவோம்னு சொன்னா. அவளுக்கு மூ இப்போ ரெண்டாவது குழந்தை பிறக்க போகுதுன்னு இன்ஸ்டாகிராம்ல போடுறா. இதுவும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பொண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்டி பேசுறதுக்கு.
But they don't even know you. They're not even on your friend list.
மதிக்க கூட மாட்டா, அதுதான் சொல்றேன். என்னை ஃபாலோ கூட பண்ண மாட்டாடி. நானும் மூஞ்சி பின்னாடி நிற்பேன், இப்படி பண்ணுவேன், இப்படிலாம் பண்ணுவேன், அதெல்லாம் காலேஜில் சீன் போடுவேன்டி. ஒரு பொண்ணு எதை வச்சு நம்மளை அட்டைன் பண்ணுவான்.
கேரக்டர், பேசுற திறமை அண்ட் லைக் மூணுமே. நான் ரொம்ப ஒட்டி ஒட்டி பேசினா எல்லாரும் ஓடி போயிடுவாங்க.
ஏய் நான் எந்த பொண்ணையும் ஒட்டி ஒட்டி இப்படிலாம் பேச மாட்டேன்டி. நான் பேசுறதுக்கே பயப்படுவேன்ற, நான் ஏன்டி ஒட்ட போறேன்? நான் ஓப்பனா பேசுற ஒரே பொண்ணு நீ மட்டும்தான். ஏய் நான் ஆக்சுவலாக நான் அழகா இருப்பேன்டி. ஏய் என்னை விட பார்க்க சுமாரா இருக்கிற பசங்களாம் நிறைய பொண்ணோட சுத்துவாங்கடி. இப்போ எப்படி இருக்கேன்னா சாக்லேட் பாயா இருக்கேனா?
ஓகே இருக்கடா, நீ அவ்வளவு ஒன்றும் கிரேட்டா இல்ல.
ஏய் ஏன்டி நான் ரொம்ப பார்க்கறதுக்கு என்ன எல்லாரும் என்னவா சொல்லுவாங்க, என்ன எல்லாரும் காலேஜ்ல என்னமா சொல்லுவாங்க, ஆம்பளை தமன்னான்னு சொல்லுவாங்க.
ஐ, சரிடா, இது என்ன நான் உழுத்துடணுமா? ஓ my God. என்ன சொல்லுவா?
ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. எவ்வளோண்ணா?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.